ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சேவிங்ஸ் டிப்ஸ்க்கான ஒரு வீடியோ தான். டிப்ஸு கூட சொல்ல முடியாது. இந்த மெத்தடில் நீங்கள் சேமிச்சிங்கன்னா கண்டிப்பாக சேமிக்கவே முடியலன்னு சொல்கிறவங்க கூட ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தாராளமாக மாதம் மாதம் சேமிக்கலாம். இல்லை என்னால் சேமிக்க முடியும், ஆனால் இந்த சேமிப்பு எனக்கு பத்தலைன்னு நினைக்கிறவங்க கூட உங்கள் சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிப்ஸு தான். நான் இந்த வீடியோ என்னை தொடர்ந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks, thank you so much. சில பேர் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் எல்லா வீடியோலையும் எண்டில் சொல்கிறேன், பட் இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாகவே வைக்கிறேன். ஏன்னா வந்து சில வீடியோஸ்லாம் வந்து நல்லா வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, பட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து எந்த மெத்தட் வந்து நான் வந்து ஜென்ரலாக குழந்தைகிட்ட கொடுத்து அந்த மாதிரி நான் சேவிங்ஸ் பண்ணுறது தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்திருக்கேன். இது ஒரு டைப் ஆஃப் மெத்தட். நான் இந்த மாதத்துலேருந்து நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த மெத்தட் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது.
நான் இந்த சேமிப்பை என் குழந்தை வழியாக செயல்படுத்துகிறேன். இந்த மெத்தடை வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்களும் பண்ணலாம். ஸோ இது மாதிரி பண்ணும்போது அவளுக்கு வந்து ஒரு க்யூரியஸாக இருக்கும், என்ன இது இந்த மாதிரி ரொம்ப அவங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களும் அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி மெத்தட் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ வந்து சின்ன சின்னதாக சேமிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து கை கொடுக்கும். நம்ம வந்து ஒரு ரூபா தானே ரெண்டு ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில்லறையெல்லாம் வந்து நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சில்லறையை கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு பொருட்படுத்த மாட்டாங்க. அதை அப்படி அப்படியே மேலே வைப்பாங்க. ஆனால் அந்த சில்லறை எப்படி மிஸ் ஆகும்னு அவங்களுக்கே தெரியாது. அதை அவங்க தான் யூஸ் பண்ணியிருப்பாங்களான்றதும் நினைவிலேயே இருக்காது. ஸோ அதனால் ஒவ்வொரு சின்ன சின்ன ரூபாயும் நீங்கள் வந்து ஒரு சில்லறை காசையும் நீங்கள் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். அதுவே நாளைக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக ஆகும். ஸோ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எழுதியிருக்கேன். ஸோ வாரம் வாரம் மொத்தம் வந்து நாலு வாரம் மினிமம் வந்து எல்லா மாதத்துலேயும் நாலு வாரம் கன்ஃபார்மாக இருக்கும். அதை தாண்டி வந்து சில இது முப்பத்தி ஒரு நாள் அந்த மாதிரி இல்லைலாம் கூட அஞ்சு வாரம் வரும். பட் வந்து மினிமம் நாலு வாரம் வந்து கன்ஃபார்மாக இருக்கும் இல்லையா? அதனால நான் இந்த மாதிரி நான் நாலு வாரமாக பிடிச்சி பிரிச்சுக்கிட்டேன். ஸோ வந்து இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ஷீட்டை வந்து நான் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ஸோ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து குழந்தைகிட்ட கொடுத்து நான் சேவிங்ஸ் பண்ணுறதுனால நான் ஓரளவுக்கு சின்ன அமௌண்ட் வரைக்கும் எழுதியிருக்கேன். ஸோ பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒரு வேறு வேறு அமௌண்ட்டை வந்து நான் எழுதி எழுதியிருக்கேன். இதே வந்து நான் வந்து வேறு நான் வேறு சில சேமிப்பு பண்ணுறதுனால நான் இதை வந்து குழந்தைகிட்ட கொடுத்து பண்ணுறேன். இதே இந்த மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ சேமிக்க முடியும்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு உங்களால் வந்து இரநூறுபா கூட உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் டெய்லி வேஜஸ்ஸு உங்களுக்கு அமௌண்ட் வருது கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் இரநூறுபா கூட நீங்கள் சேமிக்க முடியும்னா நீங்கள் அப்படி எழுதிக்கலாம். ஐம்பது, நூறு, நூற்றம்பது அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். இது வந்து ஒரு வாரத்தில் ஏழு நாளில் நான் அஞ்சு நாளைக்கான சேமிப்பு. இப்போ அந்த அஞ்சு நாளை வந்து நான் இந்த மாதிரி அமௌண்ட்டில் எழுதியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணாலே நூற்றம்பது ரூபா வருது, சரிங்களா? ஸோ நான் இது மாதிரி வந்து ஷீட்டை வந்து பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது ஆல்ரெடி இருக்குது, உங்களுக்கு காட்டணும்னு எடுத்திருந்தேன். ஸோ இந்த மாதிரி நாலு பத்து இருபது முப்பது ஐம்பதுன்ற மாதிரி நாலு வாரத்துக்கு இதே மாதிரி நான் இந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது என்ன அப்படின்னா இந்த மாதிரி பத்து இருபது முப்பதுனா அம் நூற்றம்பதா? ஸோ இந்த நூற்றம்பதை வந்து நாலு வாரத்துக்கு நீங்கள் வந்து சேமிக்க போகிறீங்க. இந்த மாதிரி நாலு வாரத்துக்கு சேமிக்கும் போது நீங்கள் வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறநூறுபா மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக சேரும் இந்த மெத்தடில். இதே வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் எழுதுறீங்களோ அதை பொறுத்து இந்த அமௌண்ட்டு இன்னும் வேரி ஆகும். ஸோ இது வந்து நான் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய்க்காக நான் எடுத்திருக்கிற மெத்தடு தான் இது. இதே வந்து நீங்கள் வந்து அதிகமாக இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அதிகமாகவும் பண்ணுங்கள். இப்போது மீதி இருக்கு இல்லையா, அப்போ இந்த வாரத்தில் நான் வெள்ளிக்கிழமை வரைக்கும் கவுண்ட் பண்ணி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பதுன்னு போட்டிருக்கேன். சனி ஞாயிறு இருக்கும். யூஸ்வலாக வந்து சனி ஞாயிறில் தான் நம்ம பல்கான செலவு செய்வோம். நான்வெஜ் எடுக்கிறதுலேருந்து வெளியில் போகிறதுலேருந்து எல்லாமே வந்து அந்த சனி ஞாயிறில் தான் பல்காக நம்ம பண்ணுவோம். அப்போ அதில் வந்து நம்ம வந்து நிறைய வந்து சேமிப்பு பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாள் இருக்குது. இப்போ ஒரு நாளைக்கு வந்து நூறுரூபான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சனிக்கிழமை நூறு, ஞாயிற்றுக்கிழமை நூறுன்னு போட்டிங்கன்னா அதுவே இரநூறுபா, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து வார இறுதியில் சு நிறைய அதிகமாகவே சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த வார இறுதியில் நான் மினிமம் வந்து சும்மா இரநூ எக்ஸாம்பிளுக்காக எடுத்திருக்கேன். இதில் இருபது ரூபான்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. சனிக்கிழமை இருபது, ஞாயிற்றுக்கிழமை இருபதுன்னு எடுத்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ? நாற்பது ரூபா ஆச்சா? அப்போ நாற்பது ரூபாயை எத்தனை எத்தனை நாள் இருக்குது? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபது நாள் இருக்குது. இந்த இருபது நாள் போக ஒரு மாசத்துல முப்பது நாள் முப்பது நாள் அப்போ மீதி பத்து நாள் இருக்குது. அந்த பத்து நாள் வந்து என்ன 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 பண்ண போறீங்கன்னா சனி ஞாயிறு சனி ஞாயிறுன்னு எடுக்கும்போது வந்து சனிக்கிழமை இருபது, ஞாயிற்றுக்கிழமை இருபது ரூபாய் அப்படின்னு ரெண்டு இருபது ரூபாய் எடுத்தேன்னா நாற்பது ரூபாய் கணக்கு வருது இல்லையா? அந்த மாதிரி மீதி இருக்க பத்து நாளை வந்து இந்த மாதிரி ரெண்டு நாளாக நீங்கள் டிவைட் பண்ணீங்க, சனி ஞாயிறு பண்ண பண்ணீங்க அப்படின்னா அஞ்சுன்னு கிடைக்கும், அஞ்சு நாள்னு கணக்கு கிடைக்கும். அதாவது அஞ்சு ஐந்து வாரம் சனி ஞாயிறு வர்ற மாதிரி உங்களுக்கு கணக்கு கிடைக்கும், சரிங்களா? அதனால இந்த நாற்பது ரூபாயை இந்த மாதிரி அஞ்சு வாரத்துக்கு நீங்கள் எடுத்து வைக்கும்போது இரநூறுபா.
ஸோ இந்த இரநூறுபாவே நீங்கள் கிட்டத்தட்ட அறநூறுபாயும் இரநூறுபாயும் சேர்த்தா எட்நூறுரூபா. இதை வந்து ஒரு இருபது ரூபா நீங்கள் கணக்கு வைக்கும் போதே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எட்நூறுரூபா கிடச்சிருது. இதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். இப்போ வந்து இந்த நான் இருபது நாற்பது எண்பது நூறுன்ற எழுதியிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி இது ஃபாலோ பண்ணலாம்னு எழுதியிருக்கேன். இன்கேஸ் உங்களால் சனிக்கிழமை ஒரு அம் ஐம்பது ரூபா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐம்பது ரூபான்னு எடுத்து வைக்கும்போது நூறுரூபாயாக உங்களால் எடுத்து வைக்க முடியுது. அதே அஞ்சு வாரத்துக்கு நீங்கள் பண்ணும்போது ஐநூறுரூபாயாக கிடைக்கும். இப்போ அறநூறுபாயும் ஐநூறுரூபாயும் கூட்டுனீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா உங்களால் சாதாரணமாகவே ஈஸியாக சுலபமாக வந்து சேமிக்க முடியும். இந்த ஆயிரம் ரூபாவை வந்து நீங்கள் மாதம் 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 இந்த ஆயிரம் ரூபாவை நீங்கள் ஆர்டியில் போடலாம். இல்லை ஆர்டியில் போட்டாலும் உங்களுக்கு எயிட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. இப்போது செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்துலாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு இதில் நீங்கள் ஆர்டியாக போட்டுட்டு வரலாம். இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயே லாங் டேர்ம் ஆர் ஆர்டியாக போடலாம். இல்லை உங்களுடைய குழந்தையோட செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இல்லை பொன்மகன் சேமிப்பு திட்டம், என் குழந்தைக்காக நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அந்த குழந்தைங்க உங்கள் குழந்தைங்க பேரில் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இந்த மாதிரி போட்டிங்கன்னா நினச்சி பாருங்க, அவங்க வந்து ஃப்யூச்சரில் வரும்போது லட்சக்கணக்கில் அன்னைக்கு அவங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஸோ அதனால எந்த ஒரு பணமும் வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் சுலபமாக நம்ம சேமிக்கலாம். பத்து ரூபா தானே, அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நான் இங்கே ஒரு கேலண்டர் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இது வந்து இது வந்து நான் ராம்ராஜ் வந்து ஷர்ட் வாங்கும்போது வாங் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நியூ இயருக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக க்யூட்டாக இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு? க்யூட்டாக சின்னதாக ஒரு கேலண்டர் வந்து கிடைக்குது. இந்த மாதிரி பாருங்கள், ஜோ ஒரு ஜான் சைஸ் தான் இருக்குது. ஸோ நான் அந்த பொங்கல் டைமில் போயிட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பர்ச்சேஸ் தான் இல்லைங்க, சின்னதாக ஒரு விலை கம்மியாக எடுத்தால் கூட உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்க. இது நான் என்னோடய கிச்சனில் என்னோட பக்கத்துலேயே மாட்டி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன கேலண்டரில் நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து என்ன என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இருக்குங்க இல்லையா, இப்போ நீங்கள் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் பத்து இருபது முப்பது அப்படின்னு நீங்கள் வந்து சே எதை சேமிக்கிறீங்களோ அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. இதை வந்து நீங்கள் ரேண்டமாக ஏதோ ஒரு அமௌ இது பேப்பர் பிக் பண்ணுறீங்க. இந்த பிக் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே எழுதியிருந்தேன் இல்லையா, ஸோ அதுதான் இங்கே எடு இந்த பேப்பரில் போட்டேன்னு சொன்னேன் இல்லையா வீடியோவோட ஸ்டார்டிங்கில். ஸோ அதை ஓப்பன் பண்ணும்போது ஓ இப்போ தேர்ட்டி ருபீஸ் இருக்குது, நம்மளுக்கு தேர்ட்டி ருபீஸ் வந்திருக்கு. இன்றைக்கி தேர்ட்டி ருபீஸை எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டோட வந்து கா அந்த காசையும் எடுத்து நீங்கள் வந்து உங்கள் உண்டியலில் வந்து போட்டுடலாம். இப்போது உண்டியலில் போட்டுட்டீங்க அப்படின்னா என்ன கிழமை எடுக்கிறீங்களோ என்ன டேட்டில் எடுக்கிறீங்களோ அந்த டேட்டில் வந்து நீங்கள் அந்த மா முப்பது ரூபாயோ இருபது ரூபாயோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு டைரி போட்டு எழுதணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உண்டியலில் போடுற அமௌண்ட்டை இந்த டேட்டில் எதில் போடுறீங்களோ அன்னைக்கே எழுதிக்கலாம். சனி ஞாயிறு எப்போ சேர்க்குறீங்களோ அப்போ வந்து இதில் வந்து நீங்கள் போட்டு எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட சேவிங்ஸை இந்த மாதிரி சிம்பிளாக வந்து இது பண்ணலாம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா காட்டனில் ஏதாவது எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ராம்ராஜ் இந்த பொங்கல் டைமில் போனீங்கன்னா இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. இது ரொம்ப அழகாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஹேண்டியாக இருக்குது.
ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குழந்த வழியாக வந்து கொடுத்து சேமிக்கிறதுனால இந்த அமௌண்ட் கம்மியாக எழுதியிருக்கேன். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களால் முடியுது அப்படின்னா டெய்லி வந்து என்னால் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா சேமிக்க முடியும்னா கூட நீங்கள் வந்து இந்த டிப்ஸ் வந்து ஃபா பேப்பர் எடுத்து ஃபாலோ பண்ணலனாலும் பரவாயில்ல, ஐம்பது ஐம்பது ஐம்பதாக நீங்கள் வந்துட்டு சேமிக்க முடியுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்துட்டு உண்டியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸை வந்து வீட்டுக்கு வரும்போது எதாவது கிடைக்குதுன்னா அதை கூட நீங்கள் கழுவி யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் நீங்கள் எடுத்து வைக்கிற அமௌண்ட்டு வந்து பெருசாக பெருசாக உங்களுக்கு இதில் இந்த மெத்தடில் ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கூட நீங்கள் இப்போ ஷார்ட் டேர்மில் கட்டுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஸ்கூல் ஃபீஸில் ஒரு பாதி டேர்ம் கூட கட்டுறதுக்கு இந்த சேவிங்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குழந்தைங்க விட்டு நீங்கள் பண்ணும்போது அவங்க இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பாங்க. ஆ நம்மளை பிக் பண்ண சொல்கிறாங்களே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சம்மர் வெக்கேஷனில் அவங்களுக்கு நீங்கள் சூப்பராக அவங்கள வச்சே சேமிக்க சொல்லலாம். இந்த அமௌண்ட்டை சேமித்த அமௌண்ட்டை நீங்கள் அவங்களுக்கு ஒரு பேக் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து அவங்களுடைய ஸ்கூல் திறக்கும் போது என்னெல்லாம் தேவை இருக்கோ நோட் புக்ஸ் அதுக்கெல்லாம் வந்து இந்த அமௌண்ட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை உங்கள் குழந்தைங்க வழியாக நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் இன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரிங்க சிஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.